ஆல்ரெடி டிவிகேல சங்கிகளினுடைய ஊடுருவல் இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, ஒரு விமர்சனம் இருக்கு. இன்னும் அதை விஜய் அவர்கள் அதிகப்படுத்திட்டாங்க அப்படின்னா அவருடைய அரசியல் வந்து ஒரு கேள்விக்குறியாயிரும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. நாம் தமிழருக்கு இருக்கிற அதே பிரச்சனை. திரு விஜய் அவர்கள் அதிகம் வாங்க போகிற ஓட்டுகளே நாம் தமிழருக்கு விழுந்து கொண்டிருந்த ஓட்டுகளும் பட்டியலின மக்களுடைய ஓட்டுகளும், இது ரெண்டும் அதிகமாக வரப்போ நீங்க வந்து தேர்தலை பார்க்க போறீங்க. திமுக கூட்டணியிலேயே மூன்றாவது பெரிய கட்சி, காங்கிரஸ்க்கு அடுத்து நான் தான் பெரிய கட்சிங்கிற இடத்துல அவர் வந்து புஷ் பண்ணிட்டு இருந்தார். இப்ப விஜய் அவர்கள் வந்து பெரும்பாலான பட்டியலின வாக்குகளை அந்த உருவும் போது அவருக்கு வந்து அந்த இருப்பு பயம் வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் பாஜகவோட கூட்டணியில் இருந்திருக்குல்ல, 2001ல திருமாவளவன் அவர்கள் எம்எல்ஏ இருந்தபோது கூட இருந்த எம்எல்ஏ ஹெச் ராஜா, ரெண்டு பேரும் ஒரே கூட்டணி. அன்னைக்கு எங்க போச்சு? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு தானே கூட்டணி வச்சீங்க. பாபர் மசூதி இடிக்கிற காரணமா இருந்த பாஜகவோட, உங்களுடைய கூற்றுப்படி காரணமா இருந்த பாஜகவோட உங்களுக்கு என்ன கூட்டணி ஏன் வச்சீங்க? திமுக வச்சது சந்தர்ப்பவாதம், நீங்க ஏன் வச்சீங்க? நீங்க கொள்கை கோட்டையாச்சு, நீங்க ஏன் வச்சீங்க? பாஜகவோட கூட்டணியில் இருந்தவர்கள் நீங்கள், நீங்கள் என்ன அவங்களை சங்கின்னு சொல்றீங்க?